வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளச் செய்த திருப்பாவை பாசுரம் 25. நீயே ஒருவன் அன்னையர் இருவர், ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கில்லாதவனாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பறை தருவாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ எம்பாவா என்று அன்னை ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதம் 25வது நாளிலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். கஞ்சன் என்றால் கம்சன், அரித்தித்துனா வேண்டிய, எங்களிடம் மிகுந்த கருணையுடைய திருமாலின் கண்ணனே, ஒப்பற்ற தேவகியின் மகனாக பிறந்தாய். பிறந்த அதே இரவிலே வேறொருத்தியான நிகரற்ற யசோதனின் மகனாக மாற்றப்பட்டு கம்சனுக்காக ஒளிந்து வாழ்ந்தாய். உன் வளர்ச்சியை பொறுக்காது உனக்கு தீங்கிழக்க எண்ணினான் கம்சன். அவன் எண்ணத்தை முறியடித்து அவன் வயிற்றிலே நெருப்பாய் நின்றாய். நாங்கள் உன்னை நாடி வந்திருக்கிறோம். நோன்புக்கு தேவையான பறையை நீ தருவாயானால் உனது சிறந்த செல்வத்தையும் வீரத்தையும் பாடுவோம். எங்கள் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ச்சியடைவோம். ஒருத்தி மகனாய் பிறந்து உங்கள் ஊரிலே கண்ணனாக வந்திருக்கிறாய். நீங்கள் வாமனன் ராமணன் என்றெல்லாம் யாரையோ பாடுகிறீர்கள் என்று எம்பெருமான் கேட்டானாம். முழுவதும் கண்ணனது சரீரத்தை பாடத் தொடங்கினார்கள் ஆயர் மகளியர். கண்ணனது பிறப்பு வளப்பு செயல்கள் எல்லாமே இனியவை. எனது பிறப்பும் இனிமை செயலும் இனிமை என்று தன்னை பற்றியே கூறினான் கண்ணன் கீதையிலே. கண்ணன் தேவகியின் மகனாக பிறந்தான். பகவானோ பிள்ளையாக பெற அவள் பெரும் பேறு பெற்றாள். அவளுக்கு இணையே இல்லை. ஒப்பற்ற அவளுக்கு பிறப்பற்றவன் கண்ணன் பிறந்தான். புராணங்களிலே பிறந்தான் என்பதற்கு பதில் தோன்றினான் என்று உயர்வாக குறிப்பிடுவார்கள். வைணவத்திலே பகவான் பிறந்தான் என்று சொல்வதிலே ஒரு மகிழ்ச்சி. பிறப்பிலே பல்பிறவி பெருமான் அவன். வேதம் யாரால் இயற்றப்பட்டது என்பது தெரியாத பழமையுடையது என்பது வேதத்துக்கு பெருமையானால், அபியாசம் மனிதரால் இயற்றப்படாது, ஆழ்வார்கள் மற்றும் ஆண்டாளால் இயற்றப்பட்டது. அவர்களிடம் பிறந்தது என்பது தமிழ் வேதமான அருளிய செயலுக்கு பெருமை என்பார் பெரியோர். ஓர் இரவில் அந்த தாய் ஒப்பற்றவள். அவள் பிள்ளையை பெற்ற அந்த இரவே ஒப்பற்றது. அது போன்ற ஓர் இரவும் முன்பும் இல்லை பின்பும் இல்லை. சீரோடும் சிறப்போடும் கொண்டாட வேண்டிய கண்ண குழந்தையின் பிறப்பு சிறைக்குள்ளே நள்ளிரவிலே கோகுலாஷ்டமியிலே நடைபெற்றது. எல்லா குழந்தைகள் போல் இல்லாமல் தன் சுய வடிவோடு 4 திருக்கரங்கள், அவற்றிலே சங்கு, சக்கரம், கதை, தாமரை, இப்படி பிறந்தான் கண்ணன். பரமனை பிள்ளையாக பெற்றோமே என்று பெருமைப்படாமல் பயந்து போனார்கள் பெற்றோர். இந்த ஆயுதங்களை மறைத்துக்கொள் என்று வேண்டினார்கள். ராமன் வளர்ந்து பெரியவனாகி தந்தை சொல் கேட்டு வனம் போனான். பிறந்தவுடனே தந்தை தாய் சொல் கேட்டான் கண்ணன். கண்ணனை ஓர் இரவு கூட வைத்து கொள்ள கம்சன் தலைநகரம் பேறு பெறவில்லை. இரவோடு இரவாக அவனை நந்த குலத்துக்கு எடுத்துச் சென்றார் வசுதேவர். விழித்திருந்த காவலர்கள் உறங்கினர். சிறை கதவுகள் திறந்து கொண்டன. யமுனை நதி இரண்டாக பிளந்து வசுதேவருக்கு பாதை அமைத்து மழையிலிருந்து கண்ணனை காக்க ஆதிசேஷன் குடைபிடித்தான். பெண் குழந்தையை பெற்ற யசோதா தன் உணர்வின்றி உறங்கிக் கொண்டிருக்கிறார். வசுதேவர் கண்ணனை அங்கே விட்டுவிட்டு பெண் குழந்தையை எடுத்து வந்தார். சிறை கதவுகள் பூட்டிக் கொண்டன. காவலர்கள் விழித்து குழந்தை பிறந்த செய்தியை அரசனுக்கு அறிவித்தனர். உறவிலே சிறந்தது தாய்மாமன் உறவு. ஆசையோடு குழந்தையை பார்க்க வரவேண்டியவன் ஆபத்தோடு வந்தான். இத்தனையும் நிகழ்ந்த அந்த ஓர் இரவு ஒப்பற்ற இரவுதானே. ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர கோகுலம் வந்த பின் கண்ணனின் தாய் யசோதைதான். கண்ணன் அவளுடைய வளர்ப்பு பிள்ளை என்று யாரும் அவரிடம் கூற தப்ப முடியாது. கண்ணனிடம் அத்தனை பாசம் அந்த தாய்க்கு. அவள் பெருமை அளவில்லாதது. அவளும் ஒப்பற்ற தாய்தான். கண்ணனது குறும்பு எல்லாம் லீலையெல்லாம் கண்டவளவள். பூதனை தாயாக வந்து பால் கொடுப்பது போல நஞ்சு கொடுக்க முற்பட்ட போது நஞ்சையும் பூதனை உயிரையும் சேர்த்து உண்டு விட்டான் கண்ணன். அப்போது ஓடி வந்து குழந்தையை அணைத்து பால் தந்தாள் அன்னை யசோதா.
பேச்சு முளை உண்டு கண்டு பின்னையும் நில்லாத நெஞ்சம் ஆயச்சீர் எல்லாரும் கூடி அழைப்பும் நான் முளை தந்தேன் என்று பெரியாழ்வார் திருமொழியிலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். கண்ணனை கட்டியவர்கள் கடவுளை கட்டியவர்கள் இருவரே. கண்ணன் பெரியவனான பின் தூது செல்லும் முன் பக்தியால் கட்டினான் சகாதேவன். குழந்தையாக இருந்த வெண்ணையும் பாலையும் திருடி ஊரார் ஓயாமல் புகார் சொல்ல அவனை உரலோடு சேர்த்து கட்டினாள் யசோதை. பரம்பொருள் இப்படி குறுங்கயிற்றால் கட்டுண்டதே என்று எண்ணி ஆழ்வார்கள் பின்னால் வந்த பக்தி கவிஞர்களும் உருகி உருகி பாடி உள்ளார்கள். முதலிலே ஒருத்தியை விட இரண்டாவது ஒருத்தி உயர்வானவள் என்பதற்கு வேறு யாரும் அத்தாட்சி தர வேண்டியதில்லை. தேவகியே யசோதையின் சிறப்புக்கு ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கிறார். பெருமான் திருமொழியிலே 10 பாடல்களில் தேவகி புலம்பல் என்ற தலைப்பிலே தேவகி வாயால் யசோதையின் பெருமையை பேச வைக்கிறார் குலசேகர ஆழ்வார். வசுதேவர் கோகுலம் வருவது உண்டு, நந்தகோபரும் அவரும் நண்பர்கள். ஒரு நாள் யசோதா குழந்தை கண்ணனை தூக்கி கொண்டு ஆயர் பெண்கள் படை சூழ வருகிறார். கூட்டத்தில் ஆண்களும் உண்டு, நந்தகோபரும் இருக்கிறார், வசுதேவரும் இருக்கிறார். உன் அப்பாவை காட்டு என்று கேட்கிறார் யசோதா. குழந்தை தன் பிஞ்சு விரல்களால் கடற்கண் பார்வையால் நந்தகோபரை காட்டுகிறது. வசுதேவர் இருந்த பக்கம் திரும்பவே இல்லை. பாக்கியமில்லாத என் கை தளம் பற்றி மனைவியாய் கொண்டதால் வசுதேவருக்கு இந்த பாக்கியம் இல்லை. தெய்வ நங்கை யசோதையை மனைவியாக கொண்டதால் நந்தகோபனுக்கு இந்த பேரு கிட்டியது என்கிறாள் தேவகி. வெண்ணெய் குடத்திலே முழுவதும் கைவிட்டு வெண்ணெயை திருடினான். அகப்பட்டு கொண்டான் கண்ணன். கையில் சிறு கோலோடு அடுக்கி ஓடினாள் யசோதா. உலகமே வணங்கும் கண்ணன் அவள் முன் கையெடுத்து வணங்குகிறான். செஞ்சிறுவாய் நெகிழ பரிதாபமான தோற்றத்துடன் அடிக்காத அம்மா என்று அழுகிறான். தொழுகையும் இவை கண்ட யசோதை தொல்லை இன்புறுத்து இறுதி கண்டாலே என்கிறாள் தேவகி. யசோதா ஒப்பற்றவள்தான். கோயிலை ஒருவர் கட்டி இருக்கலாம். அந்த கோயிலை புதுப்பித்து குடமுழுக்கு செய்து நன்றாக பராமரிப்புக்குத்தான் அதன் அதிக சிறப்பு. இந்த பாசுரத்துல ஒருத்தி ஓர் இரவு என்றெல்லாம் பாடுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஊரும் பேரும் பிறந்த நாளும் தெரிந்தால் பகையவர்கள் தீங்கு செய்யும் வேள்வி மந்திரமாயம் செய்து விடுவார்கள். அதை தடுக்கவே இவ்வாறு பாடப்பட்டது.
தந்தை பெரியாழ்வார் அகத்தின் பத்தே நாள் என்று அவன் பிறந்த நட்சத்திரத்தை மறைத்து உண்மையை மறைக்கவே பாடுவது போல பெண்ணும் ஒருத்தி மகனாய் ஓரிரவில் என்று பாடுகிறார் என்பது வியாக்கியான நயம். ஒளித்து வளர இரணையன் எந்த இடத்தை தட்டி இங்கே கடவுள் இருக்கிறாரா என்று கேட்பான் என்பதற்கு எங்கும் நரசிம்மனாக ஒளித்து இருக்க நேர்ந்தது நரசிம்ம அவதாரத்தில். ஆனால் நம்ம நரசிம்ம அவதாரத்தை கேட்பார் பிரகலாதன் கிட்ட, எங்கே இருக்கிறான் உன்னுடைய கடவுள் என்று கேட்பான் இரணையன். அதற்கு பிரகலாதன் சொல்வான், என் கடவுள் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று சொன்னது போல. ஆனால் இந்த கிருஷ்ண அவதாரத்திலே கம்சனுக்கு பயந்து பயந்து குழந்தையை வளர்க்க நேர்ந்த பரிதாபத்தை எண்ணி பார்க்கிறாள் அன்னை ஸ்ரீ ஆண்டாள். தருக்கில்லாதவனாகி நெருப்பென்ன நின்ற சின்ன குழந்தை வளர்ந்து வரட்டுமே என்று பொறுத்திருக்க முடியவில்லை கம்சனுக்கு. கண்ணனது தீர செயல்கள், அவன் வளர்ச்சி, அவன் அழகு இவற்றை பொறுக்க மாட்டாதவனாக கண்ணனை அழிக்க திட்டத்துக்கு மேல் திட்டம் அசுரர் பின் அசுரராக அனுப்பி கொண்டிருந்தாள் கம்சன். கண்ணனுக்கு என்ன ஆகுமோ என்று அவனது அன்பர்கள், அதாவது கோகுலமே வயிற்றிலே நெருப்பை கட்டி கொண்டிருந்தது. கெடுவான் கேடு நினைப்பான். கம்சன் எண்ணத்தை பொய்ப்பித்து அன்பர்கள் வயிற்றின் நெருப்பை கம்சன் வயிற்றுக்கு மாற்றிவிட்டான் இறைவன். கம்சன் வயிற்றின் நெருப்பு மூண்டது. விழிப்பிலே உறக்கத்திலே எடுக்கும் பொருள்களில் எங்கும் கம்சனுக்கு கண்ணன் தென்பட்டான். அவன் வயிற்றை கண்ணன் நெருப்பாக வாட்டியது. நெடுமாலே மகிழ்ந்தேலோ எம்பாவாய். மால் என்றால் மயக்கம், எல்லையற்ற அன்பு, வியாகாம் என்பார்கள் வடமொழியிலே. எங்களிடம் தீரா அன்புடைய கண்ணனே, நாங்கள் எதை வேண்டி வந்திருக்கிறோம் என்கிறாயா? உன்னை நாடி வந்தோம், உன்னை பெறத்தான் வந்திருக்கிறோம். எத்தனை பெரிய பொருளை பெற்றாலும் உன்னை பெறாவிட்டால் என்ன பயன்? உன் ஒருவனை பெற்றால் போதும், எல்லா பொருளும் பெற்றது போலத்தான். ஏகாய பலவாய சர்வாய கேசவா, நீ பறையை பலனை தருவாயானால் உன்னுடைய பெருமைகள், உனது வீரத்தை பாடுவோம். இப்படி பாடுவதால் எங்கள் வருத்தம் எல்லாம் தீரும். அது மட்டுமா, மகிழ்ச்சியும் உண்டாகும். திருத்தக்க செல்வம் திருமால் அவனிடம் திருவாகிய லக்குமியை செல்வத்தின் அதிபதியே உரைகிறாள். திருவுக்கும் திருவாகி செல்வன் அவன். அவன் கோகுலத்திலே பிறந்து இந்த ஆயர்களுக்கு எத்தனை சேவகம் செய்திருக்கிறான். ஸ்ரீமத் பாகவதம் அவற்றை கதை கதையாக கூறும். கண்ணனை சேவகனாக தொண்டனாக பாடி மகிழ்கிறார்கள்.
மகாகவி பாரதியார், வெயிலில் நிற்பவன் ஒருவன் நிழலுக்கு அழைத்தால் அவனுக்கு வருத்தம் தீருகிறது, தாகத்துக்கு நீரும் மோரும் தந்தால் அவனுக்கு ஏற்படுவது மகிழ்ச்சி தானே. திருத்தக்க செல்வமும் கண்ணன் சேவகமும் பாடுவதால் வருத்தம் தீருகிறது, மகிழ்ச்சி நிறைகிறது என்று இந்த அற்புதமான பாசுரத்தினுடைய மறைபொருள் விளக்கத்தின் கருத்து. இந்த திருப்பாவை 25வது திருப்பாவை, ஒப்பற்ற திருப்பாவை. அன்னை ஆண்டாள் அவர்கள் கண்ணனை தாயாரை பற்றியும் அவனுடைய மகிமையை பற்றியும் கோகுலத்தினுடைய தன்மையை பற்றியும் பேசக்கூடிய உண்மையான மறைபொருள் விளக்க பாடல் இந்த 25வது பாடல். இந்த பாடலை யார் கேட்கிறார்களோ, யார் படிக்கிறார்களோ, யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு முக்தி நிச்சயம். பிரபஞ்ச ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொள்வார்கள். கெடுவான் கேடு நினைப்பான். அப்படி நம்முடைய மனித பிறவையாக வந்திருக்கிறோம். நம்மை பற்றி அடித்துழிக்க வேண்டும் என்று எண்ணி புறம் பேசுபவர்களும், நம்மை வாழ்வது நம்முடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாதவர்களும், நம்மை பற்றி சதா கோல் சொல்லிக் கொண்டிருப்பவர்களும், தீய எண்ணங்களையே விதைத்து கொண்டிருப்பவர்களுக்கு முன்னால் அகல் விளக்காய், அக்னி விளக்காய், பிரணவமாய் எழுந்து நிற்கக்கூடிய அற்புத சக்தியை கொடுக்கக்கூடிய பாடல். மனிதர்களை நம்பினால் ஏமாற்றம் நிச்சயம். மனிதர்களை நம்பினால் ஏமாற்றம் நிச்சயம். இறைவனை கைபிடித்தால் உலகமே உன்னை வரவேற்கும். அந்த இயற்கையே உனக்காக எழுந்து வரும். அந்த இயற்கையே உனக்கு அன்னையாக இருக்கும் என்பதை ஆண்டாள் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாசம். ஆகவே இந்த பாசுரத்தை யார் கேட்கின்ற போது அந்த உணர்வோடு படிக்கிறார்களோ அவர்களுக்கு முக்தி நிச்சயம். அந்த பிறவாத மரணமில்லாத பெருவாழ்வை அவர்கள் அடைவார்கள் என்பது உண்மை. ஆகவே இந்த பாடல்ல ஏதாவது இந்த பாசுரத்துல குறைவாகவும் நிறைவாகவும் குறைகள் நிறையாக இருந்தால் அதை அடியேன் என்கின்ற இந்த தேகத்திற்கே பொறுத்தருளுங்கள், என்னை பொறுத்தருளுங்கள். இந்த பாடல்ல இந்த பாசுரத்துல ஏதாவது நல்ல கருத்துக்களை நான் கூறியிருந்தால் இது அருளன்னை ஆண்டாலேயே போய் சேரும் என்று சொல்லி நடமாடும் மனித தெய்வங்களாகிய உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று எண்ணி உங்கள் அனைவரையும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி ஆண்டாள் திருவடியே சரணம்.